கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது நான் அடிக்கடி பாவிக்கும் மூன்று வார்த்தைகள், அதை குறித்து நாங்கள் கொஞ்சம் தியானித்தோம். நாம் அடிக்கடி நாங்கள் அதை சொல்லி ப பழகிட்டோம் அந்த வார்த்தை. அது அந்த மூன்று வார்த்தை என்னுடைய பலவீனம் என்று நான் சொல்வது, ரெண்டாவது வந்து ஒருவரும் நீதிமான் இல்லை என்று சொல்வது, மூன்றாவது வந்து யாரும் பெர்ஃபெக்ட் இல்லை என்று சொல்லி நாம் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் அதை நாங்கள் ஆழமாக தியானித்து நாங்கள் ஸோ அந்த அந்த ப பழக்கப்பட்டு சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் சொல்லாமல் நாம் வந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இதை சொல்லி சொல்லி நாம் என்ன செய்கிறோம், அந்த போர்வையினாலே நாம் க குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசு வந்து இது இந்த காரியங்களை சொல்லி நாம் அப்படியே நம்மை வைத்திருக்க நாம் மனம் திரும்பாதபடி பிசாசு என்ன செய்கிறான்னா இந்த வார்த்தையை சொல்லி சொல்ல வச்சு நாம் அப்படியே நாம் நாம் வந்து வாழ்க்கையில் மனம் திரும்புதல் இல்லாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்படியான காரியங்களை சொல்ல வைக்கிறான். அதனால தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த காரியத்தை சொல்லுவதை விட்டுட்டு தேவன் எதிர்பார்க்கிற அந்த மனம் திரும்புதல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நடைபெற வேண்டும். நாம் மனம் திரும்ப மனம் திரும்பத்தான் வந்து நாம் அந்த கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக நாம் மாற முடியும். அப்போ கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம கண்டித்து உணர்த்துகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் வந்து நமக்கு என்ன செய்வார்னா நமக்குள் இருந்து நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். நாம் ஏதாவது தவறும் போது அல்லது கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் மீறும் போது ஆவியானவர் என்ன செய்வார் என்றால் நமக்குள் இருந்து நமக்கு உணர்த்துவார். அதாவது இந்த காரியத்தை நான் தப்பு செய்துட்டேன்னு சொல்லி உணர்த்துவார். அப்போ நாம் என்ன செய்வனும் அதை மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஆகவே இந்த மூன்று காரியத்தை சொல்வதை விட்டுட்டு என்னுடைய பலவீனம், ஒருவர் நீதிமான் இல்லை, பெர்ஃபெக்ட் இல்லைன்னு சொல்லி அதை சொல்லுகிறதை விட்டுவிட்டு நாம் உடனே மனம் திரும்ப வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற காரியம். ஸோ இன்றைக்கு நாம் தொடர்ந்து நாம் கர்த்தருடைய காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அதான் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பார்க்குற காரியம் என்னென்னு சொன்னால் பாவ அறிக்கையின் ஜெபத்தை குறித்து தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஏண்டா இதை நாம் வந்து கட்டாயம் இதை நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், அதாவது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு, அதாவது முதலாவது நாம் பாவத்தை நாம் உணர வேண்டும். அதான் நாங்கள் பார்க்குறோம். சங்கீதத்திலே வந்து பத்தொன்பதாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று சொல்லி. அப்போ நாம் வந்து நாம் பிழை செய்தால் நாம் உணர்ந்து நாம் மனம் திரும்ப வேண்டும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஏ ஆதாமை போல ஏவாளை போல நாம் ஒருவருக்கு ஒரு குற்றம் சாட்டாதபடிக்கு, மற்றவரிடத்தை அந்த பிள்ளையை நாங்கள் தள்ளி போடாதபடிக்கு, நாம் தப்பு செய்தால் நாம் ஆண்டவரோட சமூகத்தில் போய், ஆண்டவரே நான் தப்பு செய்துட்டேன், நான் வந்து பாவம் செய்துட்டேன், உமக்கு விரோதமாக உமது கண்களுக்கு முன்பாக நான் பொல்லாங்கான காரியங்களை நடப்பித்தேன் என்று சொல்லி தாவீது ராஜா அங்கே சொல்லுகிறத நாங்கள் பார்க்குறோம் ஐம்பத்தோராம் சங்கீதத்தில். அப்போ நாம் உண ஒத்துக்கொள்ள வேண்டும், நாம் பாவம் செய்துட்டேன்னு சொல்லி கர்த்தரிடத்தில் போய் நாம் என்ன செய்வோம், பாவ அறிக்கை பண்ணி நாம் என்ன செய்வோம், அதை விட்டு விடுவதற்கு கர்த்தரிடத்தில் பலத்தை நாம் கேட்க வேண்டும். அதான் பரிசுத்த ஆவியா நமக்கு உதவியாக இருக்கிறார், நமக்கு பலன் தருவதற்காக அவர் உதவியாக இருக்கிறார். அப்போ அதை நாம் கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய காரியம், அதை செய்ய வேண்டும். ஸோ இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன்.
அப்போ ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்றாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். பாருங்க, இந்த அந்த வார்த்தை வடிவாக நாங்கள் பார்க்கும்போது ஸோ இதில் பாருங்கன்னா, தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். யார்? பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். தேவனை பற்றி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வைராக்கியம் உண்டு. அப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் தேவனை குறித்து ஒரு வைராக்கியம் இருக்குது. பாருங்க, நாம் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் தவறாமல் நாம் தேவனை தேட வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அது ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபம் செய்கிறோம். பாருங்க, அந்த வைராக்கியம் தான் என்ன செய்கிறதுண்டா, ஒவ்வொரு நாளும் நாம் தவறாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருந்து ஜெபிக்க அந்த வைராக்கியம் தான் நம்மை நடத்துகிறது. பார்த்தீங்கன்னா பல காரியத்தில் நாம் கர்த்தருக்குன்னு வைராக்கியம் நாம் காட்டுகிறோம். சில நேரம் தேவனை அறியாத மக்கள் இயேசுவை பற்றி தவறாமல் பேசும்போது எங்களுக்கு ஒரு கோபம் வருகிறது. அது என்னென்றால் அது வைராக்கியத்தின் நிமித்தமாக நமக்கு அந்த கோபம் வருகிறது. அதை இயேசுவை பற்றி இப்படி தவறாமல் பேசிட்டார்கள் என்று சொல்லி நமக்குள்ள ஒரு கோபம் வருகிறது. பாருங்க, அப்போ ஒரு ஒரு வைராக்கியம் நமக்கு இருக்குது. அதான் அங்கே பவுல் அப்பன் சொல்லுகிறார், தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டு என்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன். அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நாம் வைராக்கியம் வைத்திருக்கிறோம். அந்த வைராக்கியம் நிமித்தமாகத்தான் பார்த்தீங்கன்னா நாம் தவறாமல் தேவனை நாம் தேடுகிறோம். மற்றவங்க எல்லா வீட்டு கூட்டங்கள் ச சபை கூடி வர்றதில் நாங்கள் விட்டு விடாதபடிக்கு அந்த வைராக்கியம் தான் நம்ம என்ன செய்கிறதுண்டா அந்த காரியத்தை செய்ய வைக்கிறது. ஆனால் அதுக்கு பிறகு சொல்லுகிற காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, அதை சொல்லி போட்டுட்டு ஆகிலும் என்று சொல்லுகிறார். அதுதான் முக்கியம். அப்போ அதோடு நிப்பாட்ட இல்லை பவுல் அப்போஸ்தலன். அதை அதுக்கு பிறகு சொல்ல ஆகிலும் அது எப்படியாம், அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. அது என்ன அறிவுக்கேற்ற வைராக்கியம்? பாருங்க, அதான் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் தேவனை பற்றி அறிகிற அறிவை தான் ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்திலே ஆறாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்திலே நாங்கள் பார்க்குறோம். பலி அல்ல இரக்கத்தை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மற்றது தகன பலியை பார்க்கலும் தேவன் அறிகிற அறிவை விரும்புகிறீர் என்று அங்கே தேவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதான் அந்த வார்த்தை. அப்போ தேவனை பற்றி அறிகிற அறிவை தான் நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நாம் அந்த மாம்சத்தோடு இரத்தத்தோடு நாம் தேவனை அறிய முடியும். இன்னொரு பக்கம் வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவதன் மூலமாக நாம் தேவனை அறிய முடியும். அப்போ இதில் சொல்லப்பட்டிருக்கிற வந்து பாருங்க, ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. அதாவது தேவன் தேவனுடைய ஆவியானவர் வெளிப்படுத்துகிற எட்டு விதமான அறிவு இல்லைன்னு சொல்லி தான் அங்கே அவர் சொல்லுகிறார். அப்போ இது என்ன அறிவுண்டா, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அறிகிற அறிவை பற்றி தான் இதில் சொல்லப்படுற. அப்போ அவங்க எப்படி அவங்க வைராக்கியமாக இருக்கிறாங்களா, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் தேவனை அறிகிற அறிவில தான் அவர்கள் வைராக்கியமாக இருந்து தேவனை தேடுகிறார்கள், ஜெபம் செய்கிறார்கள், பாருங்க உபவாசிக்கிறார்கள், ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறார்கள், ஆராதனை கலந்து கொள்கிறார்கள், ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் போகிறார்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் தேவனை அறிகிற அறிவினாலே தான் இதெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. அதாவது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவனை அறிகிற அறிவு கேட்டு அது வளர்ச்சி இல்லைன்னு தான் சொல்லுகிறார். அதுக்கேற்ற வைராக்கியம் அல்லன்னு சொல்லி அதில் சொல்லுகிறார். அது எப்படி என்றால், அதுக்கு அது காரணம் சொல்லுகிறார். எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதி அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால். அவங்க தேவன் எப்படி தேடுகிறார்கள் என்றால் பாருங்க, அவர்கள் வந்து தேவ நீதி அறியாமல். அப்ப தேவ நீதியை வந்து யாரை வந்து நமக்கு அறிவிப்பாள் என்றால் பரிசுத்த ஆவியானவர் தான் தேவனுடைய மகத்துவங்களை நமக்கு சொல்லி தருவார். அப்ப தேவ நீதி கேட்ட விதண்டா கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லித்தான் இங்கே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நாம தேவனை எப்படி நாம் தேடுகிறோம் என்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் வருகிற அந்த அறிவினாலே தான் நாம் தேவனை தேடுகிறோம். அது அந்த அறிவினாலே தான் நாம் ஜெபம் செய்கிறோம். அந்த அறிவினாலே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஆராதனை கலந்து கொள்வோம். அப்போ இதெல்லாம் ஊழியம் செய்வதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவனை அறிகிற அறிவு எப்படி என்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அறிகிற அந்த அறிவினாலே தான் நாம் இதெல்லாம் கர்த்தருக்கென்று நாம் செய்கிறோம். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிறா அவர்கள் தேவ நீதி அறியாமல் செய்கிறார். அதை கர்த்தருடைய வார்த்தையின் படி அவர்கள் செய்யாம தங்களுடைய சுயநீதியின் படி தான் செய்கிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதபடி இருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு நாம் வந்து எப்படி நாம் கர்த்தரை தேட வேணுமென்றா சுய நீதியின்படி நாம் தேவனை தேடுவதல்ல. இன்றைக்கு நாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா நாம் சுய நீதியின்படி தான் நாம் தேவனை தேடுகிறோம். தேவ நீதி கேட்ட விதமாக நாம் செயல்படுவது இல்லை, தேவனை தேடுவது இல்லை. ஏனென்றால் நாம் எது நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் தேவனை அந்த அறிந்திருக்கிறபடியால் தான் நாம் டைமுக்கு ஜெபிக்க வேண்டும், நாம் வேதம் வாசிக்க வேண்டும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய நீதி சுய நீதி கேட்ட விதமாக தான் நாம் செய்கிறோம். ஊழியம் செய்ய வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், ஸோ இப்படி வீட்டு கூட்டங்கள் போக வேண்டும். அப்போ தேவனுக்கு செய்கிற எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சுய நீதி நிமித்தமாகத்தான் நாம் செய்கிறோம். தேவ நீதி கேட்ட விதமாக நாம் அதை செய்வதில்லை. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதி அறியாமல், அப்பண்டா கர்த்தருடைய வசனத்தை சரியான விதத்தில் அவர்கள் அறியவில்லை. வேதம் வாசிக்கிறார்கள் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் சரியான விதத்தில் தேவனுடைய நீதியை அறியவில்லை. அப்போ அது யார் நமக்கு விளங்கப்படுத்தி தருவார் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு கற்றுத் தருவார். அதான் நாங்கள் கர்த்தருடைய ஆவியை அன்றி தேவனுக்குரியகளை நாம் எப்படி அறிய முடியும்? அப்போ க பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு அதை வெளிப்படுத்த முடியும். அப்போ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு கற்றுத்தர தரத்தான் நம்முடைய ஜெப வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டா. இதுவரைக்கும் நாம் பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்திருப்போம். ஆனால் ஆவியானவர் நாம் ஜெபத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜெபத்திலே மாற்றத்தை நாம் வந்து காணக்கூடியதாக இருக்கும். மற்றது கர்த்தரை தேடுகிற விதத்திலே ஆண்டவர் அந்த தேவ ஆவியா நமக்கு கற்றுத்தருகிற விதமாக நாம் செய்யும் போது அதில் ஒரு மாற்றம் உண்டாகும். இன்றைக்கு நாம் வந்து கிறிஸ்தவர்களாய் நாம் இருந்து நாம் பழக்கப்பட்டு விட்டோம். பழக்க வழக்கத்தை நிமித்தமாகத்தான் பார்த்தீங்கன்னா நாம் தேவனை தேடுகிறோம், ஜெபம் செய்கிறோம், எல்லாம் வந்து அந்த பழக்க வழக்கம் தான். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுய நீதினால் தேடுகிற தேடுகிறபடியால் தான் அந்த பழக்க வழக்கத்தில் நாம் செய்கிறோம் எல்லாத்தையும். இன்றைக்கு பாருங்க, மனுஷன் வந்து டக் ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்தான்னா அதில் பழக்கப்பட்டுருவான் அவன். அப்படிதான் அந்த காரியங்கள். அப்போ அதனால தான் இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை நாம் தேடுகிறோம். ஆம், அப்படி தேடக்கூடாது. இது சொல்லப்பட்டிருக்கின்ற நாம் தேவ நீதி கேட்டு விதமாக நாம் கர்த்தரை தேட வேண்டும், சுய நீதியின்படி அல்ல.
இதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ நானும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்லப்பட்டபடி தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதி கீழ்ப்படியாதபடி இருக்கிறார்கள். அப்போ நாம் கர்த்தரை தேடுகிறோம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவதில்லையே, நாம் கீழ்ப்படிய முடியலைன்னு சொன்னா நாம் சுய நீதியின்படி தேவனை தேடுகிறபடியால் தான் தேவ நீதிக்கு நம்மால் கீழ்ப்படிய முடியவில்லை. ஒரு கிறிஸ்தவனுக்குரிய காரியத்தை நாம் செய் கடமையை செய்து முடிக்கிறபடியால் தான் ஞாயிற்றுக்கிழமை போவதும், கிழமை நாட்களை வீட்டு கூட்டங்கள் போவதும், சனிக்கிழமை என்று சொன்னால் ஜ ஜெப கூட்டங்கள் கலந்து கொள்வதும், பாருங்க இதெல்லாம் நாம் வந்து ஒரு பழக்க வழக்கத்தில் சுய நீதினாலே செய்கிறபடியால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை காண முடியலை. நம்முடைய வாழ்க்கையில் எப்போ மாற்றம் உண்டாகும் என்றால் நாம் தேவ நீதி கேட்டு விதமாக நாம் கர்த்தரை தேடும் போது தான் ஒவ்வொருடைய மனுஷனுடைய வாழ்க்கையில வந்து தேவன் எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சியும் அந்த மாற்றம் வந்து நமக்குள் காணப்படும். அதுதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் தான் அது நம்ம நமக்குள் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். நாம் ஒரு சராசரி கிறிஸ்தவனாகவோ அல்லது ஒரு பழக்க வழக்க கிறிஸ்தவனாகவோ நாம் கர்த்தரை தேடினால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு வருஷம் போனாலும் நம்முடைய வாழ்க்கை மாறாது. அப்போ அந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்று தான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். தான் நாம் வந்து என்ன செய்வோம், மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி. அப்போ நாம் சுய நீதியின்படி நாம் தேவனை தேடினால் நாம் நம்முடைய பார்வையில் நாம் பெர்ஃபெக்டாக இருக்கிறது போல தான் நமக்கு தோன்றும். அப்போ அதனால் வந்து நாம் சுய நீதியின்படி தேடுகிறபடியாக நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை போய்கொண்டிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில மனம் திரும்புதல் இருக்காது. நாம் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை சும்மா நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த தேவ நீதியின்படி நாம் செயல்பட்டால் தான், கர்த்தரை தேடினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும். ஸோ அடுத்த முறை தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாம் தியானிப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.